ஏங்க, நேத்து ஒரு விஷயம் சொன்னலங்க, அதை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
போனை பார்த்துட்டு இருந்தானா, அப்படி ஏதோ சொன்ன அரைகுறையா கேட்ட மத்துக்க முழுசு சொல்ல என்ன விஷயம்னு.
ஆஹா, ஏதோ விஷயம் போல இருக்கே.
ஏங்க, அம்மா பேர்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபா போஸ்ட் ஆபீஸ்ல டெபாசிட் பண்ணி வச்சிட்டோம்னா அஹ், மாசம் மாசம் வட்டி வரும் பத்தில, அதை எடுத்து அவங்க கை குளிர செலவழிச்சிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் நீங்க எப்பவும் போல நம்ம செலவு கொடுக்க வேண்டியது கொடுப்போம்.
என்னது, ரெண்டு லட்சம் டெபாசிட் பண்ண போறாங்களா?
ஏங்க, நல்லது செய்யறதுக்கு லேட் பண்ணக்கூடாது. அதனால இன்னைக்கே ரெண்டு லட்ச ரூபா கொண்டு போய் அம்மாக்கு பேர்ல அஹ், அப்படியே டெபாசிட் பண்ணிடுவோமாங்க.
கேட்டியா? நான் சொல்லும்போது நம்ப மாட்டேன்னு சொன்னியே. பாத்தியா இப்போ அண்ணி வாயால சொல்லுதாங்களா? அண்ணி அவங்க அம்மைக்கு பேர்ல ரெண்டு லட்ச ரூபா அண்ணன் இருந்து புடுங்கி அவங்க பேர்ல டெபாசிட் பண்ண சொல்லுதாங்க. ரெண்டு லட்ச ரூபா சும்மையாம கிடக்கு. மாசம் மாசம் எவ்வளவு வட்டி வரும், அதை வச்சு அதை இதையும் வாங்கி தின்னுக்கிடுவாங்களா. அதுக்கப்புறம் இவ மாசம் மாசம் செலவுக்கு வேற ஒரு துட்டு கொடுப்பாங்களா. எப்படி இருக்கு? யார் வீட்டு சொத்தை யார் அனுபவிக்கிறது சொல்லு பாப்போம். எம்மா வாமா, இப்ப போய் சண்டை போடும் வா. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுப்பு நீ திருந்திக்கிட மாட்ட. உன் சொத்து.